வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இன்று பெரம்பலூர் அறிவுத்திருக்கோயிலில் காலை பத்து மணி முதல் மாலை நாலரை மணி வரையில் நடந்த மௌனம் சிறப்பு வகுப்பு பேராசிரியர் மகாலட்சுமி அவர்களால் நடத்தப்பட்டது. அனைத்து வகை தவங்களும் மௌனத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகளை பற்றி மிகவும் தெளிவாக சொன்னார். அதில் பஞ்சேந்திர தவம், பஞ்சபூத நவக்கிரக தவம், கூட்டு தவம் மற்றும் சாந்தி தவம். அடுத்தது ஒவ்வொரு ஒரு குடும்பத்தில் ஒருவர் அமைதியாக இருந்தால் அந்த குடும்பமும் அமைதியாக இருக்கும், அடுத்தது சமுதாயமும் அமைதியாக இருக்கும் என்று சொன்னார். எனக்கு இது வந்து முதல் தடவையாக நான் மௌனம் என்று பற்றி முழுமையாக அறிந்து கொண்டேன். அனைத்து கருத்துக்களும் ஆத்மார்த்தமாக உணர்ந்தேன். அந்த மௌனத்தை பற்றி என் உடலளவிலும் மனதளவிலும் இன்று நான் முழுமையாக அனுபவித்தேன். ஒரு நாள் வகுப்பிற்கே இவ்வளவு ஆர்வமாக இருந்தது. தொடர்ந்தும் நான் மௌனத்தை ஆழியாரிலும் பெரம்பலூர் அறிவுத்திருக்கோயிலிலும் மௌன வகுப்பை கடைபிடித்து என் வாழ்விலும் என் குடும்பத்திலும் முடிந்தளவு அமைதியை ஃபாலோ பண்ணுவதற்காக நான் முயற்சி செய்கிறேன். மேலும் என்னுடன் பணியாற்றும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும் இந்த அறிவு திருக்கோயில் பற்றியும் உடல் பயிற்சி, காயகல்ப பயிற்சி, அகத்தாய்வு மற்றும் மௌனத்தை பற்றி நான் எடுத்துரைத்து அனைவரும் இதில் பங்கு பெற்று பயன்பெற செய்வேன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். பேராசிரியர்களுக்கும் அறிவுத்திருக்கோயிலுக்கும் என் மனமார்ந்த ஆத்மார்த்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.